ஆமாடி செல்லம், ஆமாடா கண்ணு. ஆ சரி. ஆ பத்தியா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ சரிம்மா சரிம்மா, ஓம்மா சரிம்மா, சாப்பிடுங்கம்மா. ஆ வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். இதுமா ஓம் பொடி சாப்பிடுவீங்களாம்மா? கொத்து கொத்தா அழுவீங்க. ஆ மம்மு நம்ம கொறிக்கிறீங்களா? ஆமாம். சரி சரி, நான் ஒன்றும் சொல்ல, சாப்பிடுங்க. சமத்த மம்மா நீங்கள். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சாப்பிடுங்க. நான் ஓம் பொடி தரேன், சரியா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. காயெல்லாம் சாப்பிட்டா நல்லதுமா. சரிங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ரொம்ப வர வர கோச்சிக்கிறீங்களம்மா. சாப்பிடுங்க சாப்பிடுங்கம்மா. என் சீட்டம்மாவே. பட்டு செல்லக்குட்டி, சாரிடா, எறும்பு போயிடுச்சு செல்லம், தட்டி விட்டேன்டிட்டாலும். சமத்து பாப்பா.
இங்க வாங்க, நீங்களும் வாங்க.
ஏய், அப்புறம் இவங்க கோச்சிப்பாங்க. நீங்கள் சாப்பிட்டு முடிங்கம்மா, நான் யாரையும் பார்க்கல, உங்களை மட்டும்தான் நான் பார்க்குறேன். சரி, நீங்கள் சாப்பிட்டீங்க செல்லம். என்னம்மா ஆச்சு? காயெல்லாம் வேணாம்மா. சரி, நானே தள்ளுறேன். இப்படி தானே தள்ளுறீங்க? தள்ளிட்டேன். குத்தாதீங்க, நீங்கள் தள்ளுறீங்க, நான் தள்ளக்கூடாதா? சரி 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 சரிம்மா சரிம்மா, ஓகேம்மா ஓகேம்மா, சாரிம்மா. சாப்பிடுங்க.
நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க பசங்களும் இப்படி இருக்காங்க. ஆ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கொத்தினது வலிக்கிறது எனக்கு. நீங்க காயை தள்ளுறீங்க, உங்களுக்கு கஷ்டப்படுத்த வேணாம், நான் தானே தள்ளுறேன், அதுக்கு கொத்துவாங்களா? இருங்க, இப்படியே பண்ணுங்க, நான் உங்களை கடிச்சிடுறேன். வே ஷார்ப் பண்ணாதீங்க, எப்படி சாப்பிடுங்க. சாப்பிடுங்கம்மா சாப்பிடுங்கம்மா, சமத்தம்மா சாப்பிடுங்க. அப்படியே அள்ளி எடுத்துக்கோங்க. இந்தாங்க, அப்படியே எடுத்துக்கோங்க. சாப்பிடுங்க. ம் ம் என்ன ஸ்டைல் இது? புதுசு புதுசாக பண்ணுறீங்களே, அழகா க்யூட்டா ஸ்வீட்டா. சாப்பிடுங்க, நிறைய எடுத்துக்கோங்க, அவ்வளோதான் ஆச்சு.